48 நாட்கள் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் டோன் வந்து தங்கம் மாதிரி பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அந்த கூற்று உண்மையா பொய்யா அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 46, 45 நாள் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து 46வது நாள் பார்த்துக்கோங்க. இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம தினமுமே உடம்புல எடுத்துக்கும் போது நமக்கு ஸ்கின்னுக்கு மட்டுமில்லை உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்குது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய பண்புகளும் இருக்காம். சரியா தூக்கம் வராதவங்க சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்துக்கலாம். இது வந்து தூக்கத்தை கொடுக்கக்கூடியதான். அது மட்டும் இல்லை, இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம நரம்பு மண்டலத்தையும் சரி செய்யுமாம். நரம்பு மண்டலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய பண்பு வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்காம். இது வந்து நோய் எதிர்ப்பு திறன் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு கீரை தான். நமக்கு வந்து கண்டினியூஸாக எடுக்கும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு திறன் வந்து அதிகரிக்கும். 46வது நாளாக பாருங்கள். 46வது நாளாக ஸ்கின் டோன் வந்து இந்த கலரில் தான் இருக்குது. இன்றைக்கி திடீர்னு வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஸ்கின் டோனில் டிஃப்ரென்ஸ் தெரியாது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னா நீங்கள் ஃபஸ்ட் உள்ள வீடியோ பார்த்துட்டு அப்போ உள்ள ஸ்கின் டோனுக்கும் இப்போ உள்ள டோனு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நான் இதில் எந்த ஃபில்டர் எதுவுமே போடுறது கிடையாது, அப்படி லைவாகவே உங்களுக்கு காட்டுறது தான். அதனால் கண்டிப்பாக அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நீங்களும் உங்கள் உணவில் எடுத்துக்கலாம், பார்த்துக்கோங்க. 46வது நாளாக அந்த ஸ்கின் டோன் வந்து இந்த கலரில் தான் இருக்குது. இது வந்து தினமுமே சாப்பிடக்கூடிய ஒரு கீரை. ஏன்னா அளவோடு எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாகும் போது இது சில ஆபத்துக்களை ஏற்படுத்தும். அளவோடு எடுத்துக்கிட்டால் இந்த கீரை நமக்கு நிறைய நன்மைகள் நிறைஞ்சி இருக்குது இந்த கீரையில். 48 நாட்கள் நான் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தினமுமே பார்த்துட்டு வாருங்க. நான் ஏன்னா ஒரு நாள் விடாமல் கண்டினியூஸாக தான் போட்டுட்ருக்கேன், சரிங்களா? எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.